வணக்கம், சர்க்குருவே சரணம். உங்கள் அன்பு நண்பன் பாலகிருஷ்ணன், தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக. எப்படி இடத்துல நிக்கிறேன் பாருங்க, எங்க அப்பையிட்ட நிக்கிறேன், எனர்ஜெட்டிக்கா நிக்கிறேன். எல்லோருக்கும் மிக அருமையான விஷயங்களை அப்படியே கொண்டு போய் சேர்க்கறது எங்க அப்பன் வேலை. நான் சும்மா கத்தலை, நான் சும்மா மட்டும் இதுல கத்தலை, ஒவ்வொன்றும் அனுபவிச்சு கத்திட்டு இருக்கேன். இன்னைக்கு நான் சொல்ல போற விஷயம் அவ்வளவு ஒரு அருமையான விஷயம், சரிங்களா? ஒரு நண்பர், ஒரு பையன் வந்து என்னோட பையனுக்கு உடல்நிலை சரியில்லாம இருந்ததுங்க. நெஞ்சில சளி அடைச்சிருந்தது. டாக்டர்கிட்ட போனேன், எடுத்து பார்த்தா ஒரு பக்கம் சைடே ஃபுல்லா இல்லாம இருக்கு, அவ்வளவு சளியா இருக்கு, சரிங்களா? அப்படி ஒரு விஷயத்த தன்னுடைய அக்கா மாமா மூலமாக ஐயனுடைய இந்த பிரம்ம தீர்த்தத்தை எடுத்து, இந்த விபூதி எடுத்து, இந்த கோம்பை காடுங்கிற ஒரு அற்புதமான இடத்திலிருந்து கொண்டு போய் அதை அங்க சேர்த்து அந்த சின்ன பிள்ளை கொடுத்து சரியாக 2 நாள் 3 நாள்ல டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு நல்லா இருக்கு வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிடுறாங்க. எவ்வளவு அற்புதமான விஷயம். இந்த அற்புதமான விஷயத்தை தான் இன்னைக்கு இதுல போட போறேன். பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸ் நிச்சயமாக சொல்லணும். எங்க அப்பா எவ்வளவு தூரம் மக்களுக்கு செஞ்சிட்டு இருக்காரு, இனி செய்ய போறாரு. கடல்ல வந்து மூழ்கி முத்தெடுக்கிறது முத்தெடுக்காத உங்க இஷ்டம். இங்க வரும்போது யாருமே ஒரு தடவை வந்தா 2 தடவை வந்தா எண்ணிட்டு வராதீங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், 2 தடவை 3 தடவை வந்தா எண்ணிட்டு என்றதை விட்டுருங்க. அவர்கிட்ட எண்ணிக்கையில தேவையில்ல, அவரே கணக்கப்பட்டியா கணக்கு பார்ப்பாரு. என்ன வேண்டாம், நிச்சயமாக உங்களுக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கும். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாம். வணக்கம்.
உன் பேரு?
சர்க்குருவே சரணம். நான் வந்து ஈரோடு மாவட்டம் முத்துகவுண்டம்பாளையம் சின்னிம்பாளையத்துலேருந்து வரேன்.
சவுண்டா பேசு.
என்னோடய பையனுக்கு வந்து ஜூன் 30ஆம் தேதி உடம்பு சரியாமல் சளி காய்ச்சல் இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஈரோடு ஜிஹெச்சில் வச்சு நாங்கள் பார்த்தோம். உடனே அட்மிட் பண்ணி பையன் ரொம்ப சீரியஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி அட்மிட் பண்ணி 8 நாள் பெட்டில் இருந்தான். 8 நாள் முடிஞ்சதுக்கப்புறமும் ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது ஒரு சைடு நுரையீரல் ஃபுல்லாக சளி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து மறுபடியும் ஒரு வாரம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது என்னுடைய அக்காவும் மாமாவும் இவங்க வந்து நம்ம பழனி பக்கத்தில் இருக்கிற கணக்கம்பட்டி கோம்பைக்காடுலேருந்து நம்ம ஐயாவோட தீர்த்தமும் திண்ணூறும் கொண்டு வந்தாங்க. அது வந்து கொடுத்ததுக்கப்புறம் என் பையனுக்கு வந்து ஒரு வாரம் கழித்து தான் டிஸ்சார்ஜ் பண்ணுவோன்னு சொன்ன அதே டாக்டர் 2 நாள் கழித்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாரு, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இன்றைக்கி என் பையனுக்கு வந்து சளி காய்ச்சல் எதுவும் இல்லாமல் நல்லா இருக்கான், வீட்டில் இருக்கான். இது இல்லாமல் நான் பாலா ஐயாவோட வீடியோவும் நிறைய நான் பார்த்துருக்கேன். அக்கா சொல்லும் போது எனக்கு நம்பிக்கை இல்லை. அவர் சொன்னது இது பண்ணிட்டு அவங்க சொன்ன அந்த தீர்த்தங்களும் திண்ணூறுகளும் கொடுத்ததுக்கப்புறம் என் பையன் குணம் ஆனதுக்கப்புறம் இன்றைக்கி நான் அது ஃபஸ்ட்டு முறையாக அந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். இனிமேல் கண்டிப்பாக வரணும்னு நினைக்கிறேன். அடுத்த முறை என்னோடய மனைவி பையன் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்கிறேன். சர்க்குருவே சரணம்.
சத்குருவே சரணம். சத்குருவே சரணம்.
சத்குருவே சரணம்.
சத்குருவே சரணம்.
சத்குருவே.
சர்க்குருவே சரணம். நான் திருப்பூர் மாவட்டம் திருப்பூர்லேருந்து வர்றேங்க. என் பேர் சந்திரகலா. தம்பியோட பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க. 3 நாள் ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தாங்க, ஒரு வாரம் வச்சுருந்தாங்க.
நான் ஐயாவோட தீர்த்தத்தை கொண்டு போய் பிரம்ம தீர்த்தத்தும் விபூதியும் போட்டு கொடுத்தேங்க. அவர் சாப்பிட்டு குடிச்சிட்டு 2 நாளையில டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. ஒரு வாரம் இருக்க சொன்னாங்க, 2 நாளையிலே டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. ஐயாவோட மகிமை தான் இது. எல்லாரும் பார்த்து இதை பயனடைங்க.
சர்க்குருவே
சர்க்குருவே சரணம்.
அருமையான இரவு நேரம். இந்த நேரத்துலையும் ஐயனை பூஜைக்காக வந்தோம். அருமையாக நின்றுட்டுருக்கோம், வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சுற்றி எங்கே பார்த்தாலும் இந்த பாருங்க, ஃபுல்லாக இரவு தான். சரியா? ஐயனுடைய கருணையினால் இங்கே வந்து நின்றுருக்கோம். வாங்க பூஜையை காட்டுறேன். இன்றைக்கி ஃபுல்லாக இரவு நேர அமாவாசை பூஜை, நாளைக்கு புனர்பூசம். சரிங்களா? கலக்கி விட்டுருவோம். நைட்டில் இந்நேரத்துக்கு நாங்கள் போகிற இடத்துக்குலாம் ஐயன் வந்துக்கிட்டே இருந்தார். நிறைய பேர் அதை பாருங்கள், எப்படி வரணும் நம்ம பாருங்கள், எவ்வளோ அருமையாக இப்படி வந்திருக்காருங்க பாருங்கள். சரிங்களா? போகிறதா இருந்தால் போவார்ல, எப்படி வந்து நின்றுட்டுருக்காரு பாருங்கள். இதுதான் ஐயனுடைய அருளுங்கிறது. எப்பயும் வருவார். இதே மாதிரி யார் வீட்டுக்கு வந்தாலும் தயவு செஞ்சு விரட்டி விட்டுறாதீங்க. ஐயனுங்கிறத உணருங்க. சரியா? சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம்.
சத்குருவே சரணம்.
கொள்ள நேரம் இங்கே உட்காந்துருக்கீங்களே, என்ன என்ன வேண்டிட்டு உட்காந்துருக்கீங்க அப்படி?
நான் வீட்டில் இருக்கும்போதே இது இந்த இடத்துல வந்து ஒரு மணி நேரம் உட்காரணுங்கன்னு மனசில் பட்டுச்சு.
சரி, மனசில் பட்டுருச்சு.
இங்கே வந்த முன்னுக்கு சாமிக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு இங்கே உட்காரணுன்னு நினச்சேன். உட்கார்ந்தேன். அது சொல்லவே முடியல, ரொம்ப ஒரு இதாக இருக்குது. அப்படியே மேலே அப்படியே ஒரு மாதிரி. நான் ரொம்ப எல்லாம் ஆளுங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு நடந்தால் பார்த்துக்குருவோம் அப்படி இருப்பேன்.
ம்
இப்போ எனக்கு ஐயா உணர்த்தினார், சொல்ல முடியல என்னால்.
ம்
அழுகண்டில் ஆனந்த கண்ணீர் வருது.
சர்க்குருவே சரணம். ரொம்ப அருமையான ஒரு விஷயம். உள்ளே என்ன பார்த்தீங்க இப்போ?
இருக்கட்டும், அது சொல்லக்கூடாது.
அப்படியா?
சொல்ல ஆமாம்.
உங்களை அப்படி தோணுது உள்ள இல்லையா? நான் இதைத்தான் மக்கள்கிட்ட நிறைய பேர்கிட்ட சொல்கிறேன். இந்த இடம் அப்படி இடம், இந்த பீடம் அப்படி இடம். இங்கே வந்தால் தயவு செஞ்சு இங்கே உட்காந்து ஒரு அரை மணி நேரமாவது ஒரு 15 நிமிஷமாக இந்த கடன் நான் டைம் வர்ற மாதிரி வந்து உட்காந்து வேலுங்க, அது உள்ள கடலுங்க அப்படின்னு நிறைய பேருக்கு சொல்கிறேன். புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சுக்கிறது. நிறைய பேர் சும்மா என்டர்டெயின்மெண்ட் மாதிரி வந்து போகிறத விட்டுட்டு இந்த பீடம் அப்படி ஒரு அற்புதமான பீடம் தெரியுங்களா?
நான் இத்தனை வாட்டி வந்திருக்கேன், இங்கே உட்காரவே எனக்கு தோணலை.
இங்கே வந்து உட்காரணும். ம் தோணலை.
காலையிலேருந்து எனக்கு வீட்டிலையே எனக்கு தோணுச்சு, இங்கே போய் உட்காருன்னு தோணுச்சு.
சரி, இன்றைக்கி உட்காரணும் அப்படின்னு. ரொம்ப அருமை
ஆனால் அரை மணி நேரம் மட்டும் யாரும் பேசாமல் சைலண்டாக உட்காந்து பாருங்கள், உங்களுக்கு அதிசயம் நடக்கும்.
அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் சொல்கிறீங்க, மக்களுக்கு சொல்கிறீங்க.
ஆமாம், எல்லாருக்கும் சொல்கிறேன்.
சொல்லுங்கள், அதை சொன்னால் தானே தெரியும்.
ஆனால் இப்போ பேசாமல் அப்படி டிஸ்டர்ப் இல்லாமல் அப்படி அமைதியாக உட்காருங்களே, ஐயா வந்து கூட பேசுகிற மாதிரியே பேசுகிறாரு.
ம் சர்க்குருவே சரணம். சர்க்குருவே
சத்தியமாக அது உண்மை. இப்போ நான் 5 நிமிஷம் முன்னுக்கு உணர்ந்தேன்.
சர்க்குருவே சரணம். சர்க்குரு
விட்டால் அப்படியே தண்ணியில் மழை மழையாக தண்ணி வந்துடும் அப்படின்னு நான் அடக்கிக்கிட்டேன். வேணாம், கண் தண்ணி வர விடக்கூடாது அப்படின்னு அடக்கிக்கிட்டேன். அப்படியே தூக்கி தூக்கி மேலே நான் நம்பவே மாட்டேன்.
சர்க்குருவே
எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, என்னடா எங்கள் வீட்டுக்காரரு போன வாரம் இங்கே உட்காந்து வீடியோ போட்டிருக்காரு, அவர் சொல்லிருக்காரு. நான் சரி பார்ப்போம். நான் அப்படி காலையில் வீட்லேயே உணர்ந்தார், நீங்கள் அங்கே வந்து உட்காருன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. அதனால இன்னைக்கு சரி உட்காந்து பார்ப்போம்
சார் குருவே சரணம். இந்த புண்ணியம் எல்லாரும் அடையணும், வந்து இந்த அனுபவத்தை எல்லாரும் அனுபவிக்கணும்.
ஆனால் இங்கே இந்த இடத்துல பவர்ஃபுல் இருக்குது.
Thank you, thank you sir.
நான் இங்கே யார் யார் மனசு கஷ்டம், நொந்து ரொம்ப கஷ்டம், நீங்கள் ஒரு அரை மணி நேரம், ஆனால் எந்த நினப்பு இருக்கக்கூடாது, வந்து உட்காருங்க, நீங்களே உணர்வீங்க.
குருவே சரணம். நன்றி. சரி சார், குருவே சரணம் சொல்லிடுங்க.
சத்குருவே சரணம்.
சார் குருவே சரணம். மெய்யெல்லாம் சிலிர்க்கிறது, அப்படியே உடம்பு சிலிர்க்குது, புல்லரிக்குது. அந்த இருட்டில் லைட்டில் மட்டும் எப்படி அற்புதமாக இருக்கார் கொஞ்சம் பாருங்கள், பாருங்கள். சார் குருவே சரணம். அமாவாசை நைட்டுங்கிறதுனால நம்ம மக்கள் எல்லாம் வந்து இங்கேயே சரி சாப்பாடு பண்ணிடலாம் அப்படின்ட்டு பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக சாப்பாடு பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். சரிங்களா? எல்லோரும் வந்திருந்து சாப்பாடு பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், எல்லா மக்கள் நம்ம மக்கள் தான் போகிறோம். சரிங்களா? அற்புதமாக சாப்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. இரவு நேர சமையலுக்கு அப்படி ஒரு அருமையான விஷயங்களாக இருக்குது. சரியா? வர்றவங்க நைட்டில் தங்குறவங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணி சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணி இது பண்ணுங்கள். ரெண்டாவது அங்கேருந்து வர்ற மக்கள் காய்கறிகள் முடிஞ்சால் உங்களால் காய்கறிகள் அதுன்னு வாங்கிட்டு வாங்க. உருளைக்கிழங்கு அது காய்கறிகள் போனதை வந்து உங்களால் முடிஞ்சதில் வாங்கி கொண்டு வந்து போடுங்க. சரிங்களா? சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். இன்றைக்கி அமாவாசை பூஜைக்காக.
போற்றி, குருவே போற்றி, பிரம்மக்கடலே போற்றி, பிரம்ம நதியே போற்றி, குருவே சரணம்.
சித்தர்கள் வணங்கும் சிவபதி அங்கு சர்க்குருவாக அமர்ந்திருப்பான். பக்தியில் நல்லோர் விதியை மாற்றி நற்புகழோடு வாழ வைப்பான். மதிமுகம் கண்டால் போதும் ஞான அரும்பசி கூட தீர்த்து வைப்பான்.